கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். முதல்ல பொறாமைன்னா என்ன? நான் பொறாமைப்படக்கூடாதுன்னு சொல்கிறேன், அது வேறு விஷயம். முதல்ல பொறாமைன்னா அர்த்தம் பண்ணின்னு தான் நீங்கள் இன்னும் ஒன்று எப்படி ஒன்றுன்னு தெரியணும். பொறாமை வேறு, அடுத்தவங்கள மாதிரி வாழ நினைக்கிறது வேறு. ரெண்டையும் ஒன்றாக்கிடக்கூடாது. அந்த மனுஷங்கிறாரு நல்லா இருக்குது, வெள்ளை சட்டை போட்டுக்கிறாரு, ஃப்ரெஞ்சு பேட் விட்டுறாருன்னு நான் என்ன பழைய சிவாவை பார்க்குறேன், நல்லா இருக்குதுன்னு நீ என்ன பண்ணலாம்? இது பேர் பொறாமையா? அப்புறமா அவர் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் பொறாமை. நல்லா வண்டி ஓட்டி போகிறாருன்னு சாணியை தேய்ச்சேனாக்கா பொறாமை. வெள்ளையை சட்டை போட்டுக்கிறாரு இங்கே தந்தாச்சுன்னா அது பேர் என்ன? பொறாமை. நானும் ஒரு வெள்ளை சட்டை போட்டு பண்ணுறதே புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஆ, நீ அதுதான் நான் அந்த கேள்வி நான் நிறுத்த சொன்னேன். நீ தப்பாக ஒரு அர்த்தம் பண்ணின்னு நினைக்கிற. பொறாமைக்கும் அடுத்த மாதிரி வாழ நினைக்கிறதுக்கும் வித்தியாசம். ஒரு வீடு பார்க்குறீங்க, அழகாக இருக்குது, இப்படி ஒரு வீடு கட்டினா நல்லாயிருக்கும். ஒரு ஆடெல்லாம் என்ன தான் அப்படியே ஒரு உங்கள் உங்கள் பேஸ்ட்டில் உப்புக்குதா அதுக்கு தானே அதுக்கு ஜெட்டி போட்ட போல இருக்குங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ பார்த்து என்ன பண்ணுறீங்க? அப்போ ஒருத்தரை பார்த்து நம்ம என்ன பண்ணலாம்? ஏதோ ஒரு மேட்சிங் ட்ரெஸ்ஸு, ஏதோ ரஜினிகாந்த் ஒரு பத்தில் பிளாக் பேண்ட்டு மஞ்சள் சட்டை போட்டுன்னு வருவார். அது எல்லாரும் போட்டாங்க ஒரு காலத்தில், அப்படியே டக்கு டக்குன்னு. இப்போவும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கருப்பு பேண்ட்டு வெள்ளை சட்டை. கருப்பு பேண்ட்டா? ஆமாவா? ஆ ரைட்டு. இது மாதிரி கருப்பு பேண்ட்டு வெள்ளை சட்டை போட்டு வாழ்கிறதுன்னு ஒரு ஸ்டைல் பண்ணி வச்சுக்கிறாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லையே. இது எப்படி பொறாமப்படுறதாகும்? இப்போ இதை பார்த்து கற்றுக்கிறது வேறு, அவங்கள அழிக்க நினைக்கிறது வேறு. புரியுதா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.